ஹாய் ஹலோ, இன்னைக்கு நான் இந்தியாவிலேருந்து கனடாவுக்கு என்னென்ன புக்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் தான் கனடாவுக்கு கொண்டு வந்த புக்ஸ். வெயிட் ரொம்ப எடுத்துகிட்டு வர முடியாது அப்படிங்கிறதுனால இவ்வளோதான் கொண்டு வந்திருக்கேன். இதுவே ஜாஸ்தி அப்படின்னு வீட்டில் திட்டிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நிறையா மற்ற ஐட்டம்ஸு, ட்ரெஸ்ஸு அதெல்லாம் எடுக்க வேண்டியது இருந்ததுனால புக்ஸு வந்து இவ்வளோ வேணுமா அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசித்தாங்க. பட் இருந்தாலும் புக் இல்லாமல் ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். படிக்காத புக்ஸ் மட்டும்தான் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறனால அதை மட்டும் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். படித்த புக்ஸ்லாம் அங்கே ஊர்லேயே இந்தியாவிலே இருக்குது. படிக்காத புக்ஸ் மட்டும்தான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன புக் காட்ட போகிறேன் அப்படின்னா, நிழல் முற்றம், பெருமாள் முருகன் அவர்கள் எழுதிய நிழல் முற்றம் புக். இங்கே வந்தோடனையும் கனடாவில் நான் வந்து ஃபஸ்ட்டு படித்த புக்கே நிழல் முற்றம் அப்படிங்கிற இந்த புக் தான். திரையரங்குகளுக்கு பின்னாடி இருக்கிறவங்களோட வாழ்வு நிலையை பற்றி சொல்கிற ஒரு புத்தகம் இது. ரொம்ப சின்னதாக இருந்ததுனால இதை ஃபஸ்ட்டு எடுத்து படித்தேன். ஸோ முடிச்சாச்சு இந்த புக்கு. அடுத்து கிமு கிபி இந்த புக். இது மதன் அவர்கள் எழுதின புக்கு. நான் இது வரைக்கும் ஹிஸ்ட்ரினாலே கொஞ்சம் போராக இருக்குமா, அதனால ரொம்ப சூஸ் பண்ண மாட்டேன். பட் இது வந்து ஒரு வரலாற்று சுற்றுலா அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, சரி ஓகே நல்லா இருக்கும் போல அப்படின்னு நினச்சிட்டு தான் வாங்கவும் செஞ்சேன். பட் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஹிஸ்ட்ரி அப்படிங்கும்போது அது போர் அடிக்காமல் கொண்டு போகிறதே வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ இது போர் அடிக்காமல் இருந்தது எனக்கு இந்த புக். இதுவும் இங்கே வந்து படித்தது தான். படித்து முடிச்சாச்சு. ரொம்ப பெருசாக இல்லை, சின்ன புக்னால சூஸ் பண்ணி படித்து முடிச்சிட்டேன். அடுத்து இப்போ ரீசெண்டாக படித்த புக் இது, தோட்டியின் மகன், தகழி சிவசங்கரம் பிள்ளை அவர்கள் எழுதின புக் இது. தமிழ்ல சுந்தர ராமசாமி மொழிபெயர்த்திருக்காரு. தோட்டி அப்படின்னா யாரு அப்படின்னா கழிவறை சுத்தம் பண்றவங்கள தான் தோட்டி அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட வாழ்வு நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த புக். ஸோ இது படிச்சாச்சு. அடுத்து 7 தலைமுறைகள். இது நான் அங்க இருக்கும் போதே படிச்சிட்டேன். இருந்தாலும் இந்த புக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறனால எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த புக் வந்து நான் எப்படி வாங்கினேன் அப்படின்னா, டாக்டர் சிவராமன் அப்படிங்கிறவங்களோட ஸ்பீச் ஒன்று யூடியூப்ல கேட்டேன். அது ஒரு 1 இயர் முன்னாடி கேட்டேன். அதுல அவங்க 2 புக் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, 7 தலைமுறைகள் அப்படிங்கிற இந்த புக்கும், கடலும் கிழவனும் அப்படிங்கிற இன்னொரு புக்கும் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கட்டாயம் நம்ம வீட்டில் வச்சுக்க வேண்டிய புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 7 தலைமுறைகள் புக்கும் கடலும் கிழவன் புக்கும் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்படி கட்டாயம் வச்சுக்க வேண்டிய புக்னா அதுல என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு தோணும்ல, அதனால படிக்கிறதுக்காக வாங்கினது தான். கடலும் கிழவனும் புக்கு ரொம்ப சின்ன புக் தான், பட் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி அது. இது வந்து நான் இங்கே கொண்டு வந்தேன். இதுவுமே ஒரு நல்ல புக் தான். வெள்ளையர்கள் கருப்பின மக்களை அடிமைப்படுத்தி நடத்தின காலம்லாம் இருக்கும், அதை பத்தின புக் தான் இது. ஸோ முடிச்சாச்சு. அடுத்து ஒரு English book, the art of letting go, Nick Trenton அப்படிங்கிறவங்க எழுதுனது. இது லாஸ்டா வரதுக்கு முன்னாடி சும்மா வாங்கிட்டு வந்தேன். விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் தானே. ஸோ அதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலான்ட்டு இந்த புக் வாங்கினேன். ஸோ இதுவும் சின்ன புக் தான், அதனால தான் வாங்கினேனே, ஈஸியாக படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதின சஞ்சாரம் அப்படிங்கிற இந்த புக். எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களோட புக் நிறைய நான் படிச்சது கிடையாது. பட் ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு இதை சஜஸ்ட் பண்ணாங்களா, ஸோ வாங்கிட்டு வந்தேன். பட் இன்னும் படிக்கலை, படிச்சுட்டு சொல்றேன் எப்படி இருக்குன்ட்டு. 2018ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவலாம் அது. ஸோ இனிமேல் தான் இதை படிக்கணும். அடுத்து ஃபிக்ஷன் நாவல்கள் அப்படின்னு நம்ம கூகுளில் பார்த்தாலோ இல்லை பொதுவாக நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போதோ ஃபிக்ஷன் நாவல்கள் அப்படிங்கிறதுல ஒரு 10-20 கண்டிப்பாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி நான் பார்த்து வாங்கினது தான் பா சிங்காரம் அவர்கள் எழுதின கடலுக்கு அப்பால் புயலிலே ஒரு தோணி அப்படிங்கிற இந்த நாவல் புக்கு. இதுல 2 புக் இருக்கு. நான் கடலுக்கு அப்பால் அப்படிங்கிற புக்கும் புயலிலே ஒரு தோணி அப்படிங்கிறதும் பா சிங்காரம் அவர்கள் எழுதுனதுதான். ரெண்டையுமே தனித்தனியா தான் ஆர்டர் போட்டிருந்தேன். பட் ஒரே புக்கா வந்திருக்கு. புயலிலே ஒரு தோணி அப்படிங்கிறது சிறுகதைகள் தொகுப்பு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். கடலுக்கு அப்பால் அப்படிங்கிறது எதை பத்தினதுன்னு தெரியல, இன்னும் நான் படிக்கல இது. பட் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்ததுதான். கனடால ரொம்ப குளிரும் அப்படிங்கிறதுனால அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல குளிர்காலத்துல ரொம்ப எதுவுமே பண்ண முடியாது, வீட்டிலே தான் இருக்கணும். அப்படிங்கிறப்ப நமக்கு இந்த மாதிரி புக்ஸ் படிச்சா நல்லா டைம் பாஸ் ஆகுமா, நல்லாவும் இருக்கும். அதுக்காகவே வந்து இது கொஞ்சம் பெரிய புக்கா இருக்கு, 2 புக்கும் சேர்த்து இருக்கிறனால இதை வின்டர்ல படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். அந்த மாதிரி இன்னொரு புக் வின்டர்ல படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சூஸ் பண்ணி வச்சிருக்க புக் தான் பார்த்திபன் கனவு. செம்ம, நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. நானா இன்னும் படிச்சதில்லை. கல்கியோட நிறைய இது படிச்சிருக்கேன், பொன்னியின் செல்வன், கள்வனின் காதலி நிறைய படிச்சிருக்கேன். பட் பார்த்திபன் கனவு படிச்சதில்லை. இதோட இந்த அட்டை படமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து படிக்கணும், இனிமேல் தான் வின்டர்ல தான் படிக்கணும், இங்க கனடால வின்டர்ல தான் படிக்கணும் இதை அப்படின்னு சொல்லி நான் வச்சிருக்கிற புக் இது. கொஞ்சம் பெரிய புக் அப்படிங்கறதுனால வின்டருக்கு நல்லா இருக்கும் படிக்க.
அடுத்து ஜெயமோகன் அவர்கள் எழுதின அறம் புக். நிறைய பேர் ஆல்ரெடி வாங்கி வச்சிருப்பீங்க. இதெல்லாமே ஒரு சிறுகதை தொகுப்பு தான் இதுல இருக்கும். உண்மை மனிதர்களின் கதை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல உள்ள கதையெல்லாம் அப்படிதான் இருக்கும். யானை டாக்டர் அப்படிங்கிற ஒரு கதை, அப்புறம் வணங்கான், சோற்று கணக்கு, 100 நாற்காலிகள் அப்படின்னு குட்டி குட்டி சிறுகதைகளோட தொகுப்பு தான் இந்த மொத்த புக். இது ஒரு சூப்பரான புக். கண்டிப்பா எல்லாருமே இப்ப புக் ஃபேர் போட்டாலோ இல்ல ஆல்ரெடி இல்லாதவங்களோ இதை நிச்சயம் வாங்கி படிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த புத்தகத்துல உள்ள யானை டாக்டர் அப்படிங்கிற கதை, வணங்கான் அப்படிங்கிற கதையெல்லாம் என்னோட சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்க டைம் இருந்தா. அடுத்து ஒரு 3 பார்ட் புக் இருக்கு. உடைந்த நிலாக்கள் அப்படின்னு பா விஜய் எழுதின புத்தகம். இதுல முன்னாடி காலத்துல நடந்த வரலாற்று காதல் கதைகள் எல்லாம் கவிதை வடிவுல பா விஜய் வந்து எழுதியிருப்பாரு. இதுல பாகம் 1, 2, 3, 3 பார்ட் இருக்கு. பட் ஆக்சுவலா இது வந்து ஒரே மாதிரி பேட்டர்ன்ல இருக்கிறனால மொத்தமா உட்காந்து படிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா வேணா படிக்கலாம். அதனால இதை மட்டும் ஏன்டா 3 பார்ட்டையும் எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். இந்த 2 பார்ட்டுக்கு பதிலாக வேற ஏதாவது எடுத்துட்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு கூட தோணுச்சு. பட் ஓகே, அப்பப்ப படிக்கலாம். அதனால இது ஒரு 3 பார்ட் புக். அப்புறம் கவிதைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால லாஸ்டா வரும்போது வாங்கின ஒரு புக் தான் இது. மனோபாரதியோட கண்ணம்மா அப்படிங்கிற கவிதை புக். இதுல உள்ள எல்லாமே கவிதைகள் தான். ஹைக்கூ கவிதை மாதிரி குட்டி குட்டியா இருக்கும். அடுத்து கவிதை புக்ல யாத்ரி அவர்களோடது. ஃபுல்லாவே கவிதை புக்னு சொல்ல முடியாது, பட் கவிதை புக்னு சொல்லலாம். 2K கிட்ஸுக்கு பொருந்தக்கூடிய மாதிரி இருக்கும். நம்மளால ரிலேட் பண்ணிக்க முடியும் இதை ஈஸியா. ஒண்ணு திரியை தின்றலையும் தீச்சுடர் அப்படிங்கிறது, இன்னொன்னு மனவெளியில் காதல் பலரூபம் அப்படின்ற இந்த 2 புக்கு. நான் இப்பதான் ஃபீல் பண்றேன், இன்னும் கொஞ்சம் கூட வாங்கியிருக்கலாமா இவரோடது அப்படின்ட்டு. ஏன்னா இது ரொம்ப ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி இருந்ததுனால எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால யாத்ரி அவர்களோட ஃபேன் நான். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச புக். அப்புறம் எப்பப்பெல்லாம் எனக்கு டைம் கிடைக்குதோ சும்மா ரேண்டமா எடுத்து ஒரு கவிதையை வந்து எப்படி படிச்சுக்கலாம். ரொம்ப வந்து டைம் எடுக்காது பாருங்க, ஈஸியா தானே இருக்கும். ஸோ வந்து ஈஸியா முடிஞ்சிருது. யாத்ரி அவர்களோட புக்கை படிச்சா மட்டும் ஏன்டா முடியுது அப்படின்ட்டு இருக்கு எனக்கு. அதனால இது பத்தலை, இதுல உள்ள கவிதையெல்லாம் சீக்கிரமாவே படிச்சு முடிச்சிட்டேனா, அதனால இன்னும் கொஞ்சம் கூட வாங்கிட்டு வந்திருக்கலாமோ யாத்ரி அவர்களோட புக்கை அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. பட் ஓகே, அப்பப்ப இதெல்லாம் ஒரு மருந்து மாதிரி. இந்த புக்கெல்லாம் இருக்கும்போது என்ன கவலை, ஏதாச்சும் மனசு கஷ்டமா இருந்தா, யாரையாச்சும் மிஸ் பண்ணா, இல்லை சோகமா இருந்தா, எப்படி இருந்தாலும் புக்ஸ் தான் வந்து கை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அதனாலதான் வெயிட் வந்து இவ்வளோ கொண்டு வர முடியாது, ஃப்ளைட்டில் அலௌடு இல்லை, பார்த்து எடுத்துட்டு வா அப்படின்லாம் சொன்னா கூட யாருமே கை கொடுக்க மாட்டாங்க. மனிதர்கள் சப்போர்ட் பண்ணாம இல்லை, ஆனா புத்தகங்கள் மாதிரி நம்ம நினைச்ச நேரம் நமக்கு வந்து மனசு சரியாகணும் அப்படின்னா புத்தகங்கள் ஒண்ணுதான் வழியோ அப்படின்றது எனக்கு தோணுனது. அதை நான் நம்புறேன். புக்கு தான் என்னைய சரிப்படுத்துது, புக்கு தான் என்னை நெறிப்படுத்துது, புக்கு தான் என்னை மெச்சூர்ட் ஆக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு 2-3 புக்ஸ் இதுல இல்ல, பக்கத்துல நெய்பர் வாங்கிட்டு போயிருக்காங்க, படிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் தான் நான் இந்தியாவிலேருந்து கனடாக்கு எடுத்துட்டு வந்த புத்தகங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, பாய்.